பிசாசுடைய முதல் டார்கெட் என்ன தெரியுமா? பயப்பட வைக்கணும். என்ன செய்யணும் சொல்லுங்க? என்ன செய்யணும்? பயப்பட வைக்கணும். அதுதான் அவனுடைய டார்கெட். நல்லா கவனிங்க. அதை எப்படிலாம் பண்றான் அப்படின்னா, இடத்துக்கு ஏற்பட்ட சூழ்நிலைக்கு ஏற்ப அவன் பலவிதங்களில் மனுஷனுடைய இருதயத்துக்குள்ள பயத்தை என்ன செய்யறானா கொண்டு வருகிறான். கொண்டு வந்து அவனை சிக்கிக்கொள்ள வைக்கிறான், அவனை மாட்டிக்கொள்ள வைக்கிறான். அவன் அகப்பட்டு கொண்ட பிறகு அவனுடைய சுதந்திரத்தை என்ன செய்யறான்? பறிக்கிறான். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. பல விதங்களில மனுஷன் பயத்துக்குள்ளாகி கண்ணிக்குள் அகப்பட்டு அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த உயர்ந்த அடைக்கலத்தை இழந்து போகிறான். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க கர்த்தரை நம்புகிற அனுபவத்தை விட்டு மனுஷனுக்கு பயப்படக்கூடிய பயத்தை உங்க வாழ்க்கையில பிரதானமாக